வழக்கு போறாங்க, பதிஞ்சிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 7000 பேர் வழக்கு பதிஞ்சு பணி ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க. பதியாதவங்களும் பதிய போறாங்க. நாங்க அவங்களுக்கும் சேர்த்து தான் வேலை கேட்கிறோம். விடுபட்டவங்கன்னு யாருமே இல்லை, யாருக்கும் எல்லாருக்கும் பணி கண்டிப்பா கொடுத்தாகணும். இதை மாண்புமிகு முதலமைச்சர் கண்டிப்பா செய்யணும். இந்த மாண்புமிகு முதலமைச்சர் இதை செய்யணும். இல்லைன்னா மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாட்டின் துணை முதல்வராக அறிவிக்க வேண்டும். அவர் பதவியேற்று, துணை முதல்வர் பதவியேற்று தமிழ்நாடு மின்சார வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் ஊழியர்களை பணி நிரந்தரப்படுத்த முதல் கையெழுத்து இட வேண்டும். இதற்காக மாண்புமிகு முதல் அமைச்சர் அவர்களை நாங்கள் எங்கள் சங்கம் தமிழ்நாடு மின்சார வாரிய ஒப்பந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் வாயிலாக கேட்டு, மின் வாரியத்தில் உற்பத்தியில் உள்ள ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். மின் வாரியத்தில் K2 ஒப்பந்தத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை தினக்கூலியாக அறிவிக்க வேண்டும். மின் வாரியத்தில் பகுதி நேர பணியாளர்களை நிரந்தர பணியாளராக அறிவிக்க வேண்டும். புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களில் தைரியமாக முன்வந்து களப்பணி செய்து மக்கள் குறைகளை தீர்க்கும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். எங்களது மின்வாரிய பொது ஒப்பந்த தொழில் சங்கத்தின் சார்பாக அரசுக்கு, மின்வாரிய நிர்வாகத்துக்கும் இந்த கூட்டத்தின் மூலமாக எங்கள் தீர்மான கோரிக்கை.